தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இன்று பொதுக்காலம் முப்பத்தி ஓராம் வாரம் வெள்ளிக்கிழமை இரண்டாம் மாதத்திற்குரிய வசனங்கள் வாசகங்களை பார்க்க இருக்கிறோம். அதில் வேளாண்மையின் மைய கருத்து என்பது உறவா பொருளா? இன்று திருப்பலி நிறைவேற்றியவர் ஃபாதர் ஜான் கென்னடி அவர்கள். ஜான் கென்னடி அவர்களை குறித்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். கத்தோலிக்கர் பாணியில் நடையில் மறை உரையாற்றினார் என்று ஏற்கனவே அவரை ஒரு முறை பாராட்டுவது போல் சொல்லியிருக்கிறோம். ஆனால் அதில் ஒன்றும் என்று சொல்வதற்கில்லை. கத்தோலிக்க மறை உரையாக தான் இருந்தது என்றும் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளலாம். இருந்தாலும் அதில் உள்ள ஒரு மறைபொருள் இருக்கிறது. அதுக்கு மிக அருகில் வந்தார்கள். ஆனால் அதை தெளிவாக உணர்த்தவில்லை. அதனால் நாம் கொஞ்சம் அதை பார்ப்போம். இன்று ஒரு ஓமை. அந்த ஓமை என்னவென்றால் வீட்டு பொறுப்பாளர் ஒருவருடைய கதை ஓமை. இதில் ஒரு அநீதி நடக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஒரு அநீதியான முறையில் ஒரு கணக்கு பிள்ளை செயல்படுவார் என்று சொன்னோம் அல்லவா? அந்த ஓமை தான் இன்று கொடுக்கப்படுகிறது. எனவே அதில் அந்த வா அந்த பகுதியின் மைய கருத்தாக என்ன கொடுக்கப்படுகிறது என்றால், ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் முன்மதி உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுகிறார்கள். ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் முன்மதி உள்ளவர்களாய் நடந்து கொள்கிறார்கள். இதுதான் இன்றைய கருத்து. என்னது என்றால் முன்மதி. நாம் எப்படி முன்மதியோடு செயல்பட வேண்டும்? நாம் முன்மதி என்றால் தமிழில் மிகவும் ஈஸியாக புரிந்து கொள்ளலாம். முன் மதி, முன்னாலேயே மதி, முன்னாலேயே ஒரு அறிவு பெறும் நிலை. முன்பு முன்கூட்டியே யோசிப்பது, செய்த பின் யோசிப்பதில்லை. பின்புத்தி என்பார்கள். அந்த பின்புத்தி இல்லாமல் முன்புத்தி உள்ளவராக இருக்க வேண்டும். அதான் முன்மதி உள்ளவர். நாம் முன்னாடியே வரக்கூடிய பிரச்சனை என்ன என்பதை யோசித்து செயல்பட வேண்டும். இதுதான் யாரும் யோசிப்பதில்லை. தனக்கு முன்மதி இருப்பதாக அனைவரும் நினைத்துக் கொள்வார்கள். ஆயர்களும் சரி, குருக்களும் சரி. குருக்களும் ஆயர்களுக்கு அந்த நிலைமை என்றால் பொதுநிலையினர் கேட்க வேண்டியதில்லை. எல்லோருமே என்ன செய்வார்கள்? முன்மதியுடையோ, நான் முன்மதியுடையவனாக செயல்படக்கூடிய ஒரு திறமைசாலியாக இருக்கிறேன் என்றுதான் தன்னைத்தானே பாராட்டி கொண்டு அவர்கள் விவிலியத்தில் இப்படி கூறவில்லை அப்படி கூறவில்லை என்றெல்லாம் சொந்த கருத்துக்களை அள்ளி குவிப்பார்கள். அதில் அதற்காக தான் இப்போ ஒரு நல்ல பேர் வைத்திருக்கிறார்கள். என்னன்னா ரேடிக்கல் தாட், புதுமையான சிந்தனை. அப்ப இதெல்லாம் வந்து யாரு இது செய்வான்னா, எனக்கு போதுமான அளவு முன்மதி இருக்கிறது என்று தற்பெருமை கொள்ளக்கூடியவர்கள் தான் இந்த ரேடிக்கல் தாட் எனக்கு வேண்டும், நான் புதுமையாக நற்செய்தி அறிவிக்கப் போகிறேன், புதுமையான கோணத்தில் நற்செய்தி அறிவிக்கப் போகிறேன் என்று இந்த குருக்கள், குறிப்பாக ஆயர்களை நான் பார்த்ததில்லை. முன்ம இது ராடிக்கல் தாட்டில் பேசக்கூடிய ஆயர்களை இதுவரை நான் பார்த்ததில்லை, எங்கேயாவது இருக்கலாம். பொதுவாக குருக்கள் தான் அதில் போட்டி போட்டுக் கொள்வார்கள் பேர் எடுக்கிறது. யார் ரொம்ப ரொம்ப புதுமையாக பேசுகிறாரோ அவர் பெரிய ஃபாதர் என்று, அதாவது நல்ல ஒரு அறிவாளி, நல்ல மறைவுரையாற்ற தெரிந்தவர் என்று ஃபாதர்களுக்கு மத்தியில் ஒரு கருத்து இருக்கிறது. அதனால் அது போட்டி போட்டுக் கொள்கிறார்கள். போட்டி போட்டுக்கொண்டு என்ன செய்கிறார்கள்? புதுமையான சிந்தனைகளில் நான் பேசுகிறேன் என்று இந்த திருப்பலிக்கும் நற்கருணை ஆண்டவருக்கும் இயேசுக்கும் நற்செய்திக்கும் புது புது அர்த்தங்களை தருகிறார். நேற்று ஒருவரிடம் பேசிக்கொண்டிருந்த பொழுது என்ன சொன்னார் என்றால், நாமெல்லாம் இதுவரை ஆயிரக்கணக்கான சபைகள் இருக்கின்றன என்று நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்போ லட்சத்தை தாண்டி விட்டது என்று ஒரு ஒரு கணக்கெடுப்பு கூறுகிறது என்று சொன்னார். எப்படி லட்சத்தை தாண்டி விட்டது என்றால், முன்பெல்லாம் ஒரு தனி சபை ஆரம்பிப்பதற்கு இவருக்கு நிறைய எஃபர்ட்னு சொல்றோம் இல்லையா, முயற்சியும் உழைப்பும் தேவை. மக்கள் சேரமாட்டார்கள். மக்களை சந்திப்பதற்கு கடினம். அவர்களை சந்தித்து அவர்களை புரிய வைத்து இருக்கும் சபையை விட்டு விலகி தன்னுடைய சபையில் சேர்க்க வைப்பது என்பது அவ்வளவு எளிதானதாக இல்லாமல் இருந்ததால் அப்பொழுது ஆயிரக்கணக்கில் தான் சபைகள் இருந்தன. இப்பொழுது சமூக வலைத்தளம் என்று ஒன்று வந்துவிட்டது. அது என்ன செய்கிறார்கள் என்றால், யாரையும் ஆயரை கேட்க வேண்டாம், எவரையுமே கேட்க வேணாம், அரசாங்கத்தை கேட்க வேணாம், யாரையுமே கேட்க வேணாம். இன்னைக்கு நான் மனது வைத்தேன் என்றால் ஐந்து நிமிடத்தில் ஒரு சபையை ஆரம்பித்து விடலாம். குரூப் என்ற பெயரில் ஒரு சபையை ஆரம்பித்து விடுகிறார்கள். அவர்களுக்கு எந்த கோட்பாடும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. உடனே கேட்டால் நான் எங்களுக்கு வந்து விவிலியம் தான் மையம், அடுத்தது எது விவிலியத்துக்கு சமமானது ஜபம் அப்படின்னு ஒரு கோட்பாடு. இவ்வளோதான் கோட்பாடு, இதில் வேற ஒன்றும் கோட்பாடெல்லாம் இல்லை. அவங்க ஒன்றும் அதை ஆராய்ச்சி பண்ணவே தேவையில்லை. அவங்க ஒரு சபையை ஆரம்பிச்சுட்டாங்க, அதில் குரூப் சேருது. உலகத்தில் உள்ள நான்கு மூலையிலிருந்து ஒரே நேரத்தில் சேர்ந்து ஆரம்பிக்கிறார்கள். ஒருவர் இந்தியாவில் இருக்கிறார், ஒருவர் மலேசியாவில் இருக்கிறார், இன்னொருவர் துபாயில் இருக்கிறார். இது போன்ற மூன்று நபர்கள் சேர்ந்து ஒரு குரூப் ஆரம்பிக்கிறார்கள். அப்போ இவர்களெல்லாம் எப்படி ஒன்று சேர்ந்தார்கள்? சாதாரணமாக இந்த சமூக வலைத்தளம் இல்லை என்றால் இந்த நபர் பிரிந்து சென்று ஒரு சபையை ஆரம்பிக்கக்கூடிய நபர் இங்கேருந்து மலேசியா போகணும், அங்கே ரெண்டு பேரும் பேசி அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி துபாய் போகணும், அங்கே பேசி அவர்களெல்லாம் முடிவெடுத்து அப்புறம் இதை வந்து வேறு ஊடகங்கள் வழியாக நியூஸ் பேப்பர்லையோ வேறு ஏதோ ஒரு விதத்தில் இவங்க தெரியப்படுத்தணும், அதுக்கப்புறம் மக்கள் அதை பார்க்கணும், அப்புறம் தான் சேரணும். இவ்வளோ கஷ்டம் இருந்துச்சு முன்னாடி. இப்போ சமூக வலைத்தளம் என்று சாத்தான் கொண்டு வந்திருக்கிறான் அல்லவா?
சாத்தான் என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்றால் அந்த வலைத்தளம் அவனுக்கு மட்டும்தான் ஆதாயமாக இருக்கிறது. கடவுளுக்கு ஆதாயமாக இருப்பது வந்து தெரியவில்லை எதுவுமே. இதுவரையிலும் ஒன்றுமே நடக்கலை. உதாரணம், நம்ம நம்மளுடைய செய்தி சமூக வலைத்தளம் மூலமாக தான் பரவுகிறது. இருந்தாலும் எத்தனை விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் தான் இதை பார்க்கிறார்கள். அதனால் ஏன் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் இதை பார்க்கிறார்கள் என்றால், சாத்தான் இதை விட சுவாரஸ்யமாக ராடிக்கல் தாட் என்று சொல்லக்கூட சொல்கிறோம் அல்லவா, அது போன்ற செய்திகளை, இதைவிட புதுமையான சபைகளை எளிதான விதத்தில் செய்வதற்கு நம்மோடு போட்டி போட்டுக்கொண்டு பல அமைப்புகளை ஏற்படுத்துகிறான். சாத்தான் தான் ஏற்படுத்துகிறான், கடவுளது இல்லை. ஏன் கடவுளது இல்லை அப்படின்னா, இதில் எந்த குரூப்புமே இந்த முன்மதி இல்லாத குரூப்பாக இருக்கிறது. அதனால அந்த முன்மதி முன்மதினா நாளை தீர்ப்பு நாளில் எப்படி என்னுடைய சபையை சேர்ந்தவர்களை கரை சேர்ப்பது, தீர்ப்பு பெற்று தருவது என்ற நோக்கத்தில் ஒருவர் கூட, இந்த புதுசாக சபை ஆரம்பிக்கக்கூடிய ஒருவர் கூட சிந்திப்பதில்லை. ஏதோ விவிலியத்தை எடுத்து வாசிச்சுட்டு ஜெபத்தை சொன்னால் மோட்சத்துக்கு போகலான்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்க. அது வந்து முன்மதி உடைய செயலா? இல்லவே இல்லை. இவர்கள் புது சபை ஆரம்பிப்பதற்கு முன்பு உட்கார்ந்து அமர்ந்து யோசித்து பார்க்க வேண்டும். அந்த வீடு கட்டுவோமே சொல்கிறார் அல்லவா, அதுபோன்று அந்த அமர்ந்து நம்மால் இந்த வீடை கட்டி முடிக்க முடியுமா என்று பார்க்க வேண்டும். ஒரு சபை என்பது கத்தோலிக்க திருச்சபையை ஒரு வீடாக உருவகப்படுத்தி இருப்பதை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதுபோன்று ஒரு புது சபை ஆரம்பிக்க வேண்டும் என்றால் அந்த சபை முழுமையாக கட்டி முடிக்கப்பட வேண்டும். அதான் முன்மதி என்றால் உட்கார்ந்து அமர்ந்து முன்கூட்டியே யோசிக்க வேண்டும். அப்ப முன்கூட்டி உட்கார்ந்து எதை யோசிக்கிறது? நான் ஒரு பத்தாயிரம் பேரை இந்த குரூப்ல சேர்த்துறேன், ஒரு சபை ஆக்கிறேன், கரெக்டு. இந்த பத்தாயிரம் பேருக்கு நான் மீட்பு பெற்று தந்து விடுவேனா? அதை யோசிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த பத்தாயிரம் நபர்களையும் நான் கொலை செய்கிறேன் என்று அர்த்தம். அதனால் இப்படி கொலை செய்கிறோமே என்ற கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் அவன் அவன் இஷ்டத்துக்கு ஒரு சபை. அதில் இப்பொழுதெல்லாம் என்ன நடக்கிறது என்றால், அந்த இதில் சமூக வலைதளம் வந்து விட்டதால் கத்தோலிக்க என்ற பெயரை கூட பயன்படுத்தி கொள்கிறார்கள். ஆயரின் அனுமதி இல்லாமலேயே கத்தோலிக்க குழு என்பதை பயன்படுத்தி கொள்கிறார்கள். இதெல்லாம் ஒரு கட்டுப்பாடற்ற நிலைக்கு சென்று விட்டது. எந்த ஆயர் இவர்களை கேள்வி கேட்பது ஆயர்களுக்கு தெரிவதில்லை. முதலில் ஆயர்களுக்கு, பெரும்பான்மையான ஆயர்களுக்கு சமூக வலைதளமே புரிவதில்லை. சமூக வலைதளத்தில் என்னென்ன நடக்கிறது, என்னென்ன செய்யலாம், என்னென்ன ஒரு ஒரு தப்பறை போதிக்கப்படுகிறது, அல்லது என்னென்ன விஷயங்கள் சாத்தானுக்கு சாதகமான செயல்படுகின்றன, சாத்தானுக்கு சாதகமாக என்றால் கடவுளின் குடும்பத்திற்கு எதிராக என்னென்ன செயல்படுகின்றன என்றெல்லாம் கண்காணிக்கக்கூடிய ஒரு தகுதி படைத்த அதிகாரிகளாக, திருச்சபையின் அதிகாரிகளாக அவர்கள் இல்லை. இதை தனக்கு ஆதாயமாக்கிக் கொள்கிறான் சாத்தான். புது புது சபைகளை உருவாக்குகிறான். இந்த சபைகள் எல்லாம் யார் என்று பார்த்தால் இந்த முன்மதி இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் இந்த உறவை குறித்து கவலைப்படுவதே இல்லை. உறவா பொருளா என்பது இன்றைய தலைப்பு. இந்த லட்சக்கணக்கான சபைகள் அனைத்துமே எதை நோக்கி போகின்றன என்றால் பொருளை நோக்கி போகின்றன. அதனால் சாத்தான் என்று சொல்கிறோம். பொருள் அதான் செழுமை நற்செய்தி என்று சொன்னோம். அதை இனி வளமை நற்செய்தி என்று சொல்லலாம் என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் செழுமை என்று சொல்லும் பொழுதும் சிலுவை என்று சொல்லும் பொழுதும் கேட்போருக்கு வேறுபாடு தெரியாத நிலை இருப்பதால், வேறுபா வேறுபட்ட நிலை இல்லாதது போல் இருப்பதால் நாம் இனி வளமை நற்செய்தி என்று சொல்வோம். அதனால் உறவா வளமையா, இதுதான் இந்த மைய கருத்தின் பொருள். அவர்கள் இந்த லட்சக்கணக்கான சபையும் வளமையை தேடக்கூடிய சபையாக இருக்கின்றன. அவர்களுடைய நோக்கம் எல்லாம் என்ன? எனக்கும் விவிலியம் தெரியும், இதை பத்து பேருக்கு சொல்லணும், என் பின்னாடி பத்து வியூவர்ஸ் கிடைக்கணும், இவ்வளோதாங்க நோக்கம். ஜபம் சொல்லணும். குரூப்பில் சமூக வலைதளத்தில் இப்போலாம் ஈஸி ஆயிடுச்சு, லைவ் ப்ரோக்ராம் சொல்கிறாங்க. உடனே நான் அந்த இடத்துல பேசினேன்னா பத்து பேருக்கு ஒன்றா கேட்குது. குரூப் நான் வந்து ஒரு கட்டடத்தில் வந்து ஒன்று சேரணும்னு அவசியம் இல்லை. நான் அவங்கவுங்க வீட்டில் இருந்துக்கிட்டு அந்த குரூப்பில் ஒரே நேரத்தில் ஜெபிக்கலாம். அப்படி தான் நாம் இன்னைக்கு திருப்பலிலாம் காண்கிறோம். ஒரு இடத்துல திருப்பலி வைக்கிறார், வேளாங்கண்ணியில் திருப்பலி வைக்கிறார். நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய ஊரில் நம்முடைய வீட்டில் இருந்து கொண்டு அந்த திருப்பலியை காண்கிறோம். அதன் பலன் நமக்கு கிடைக்கிறது என்று திருத்தந்தை அவர்களும் கூறிவிட்டார்கள். அப்ப இது வந்து பாசிட்டிவ் சைட், இது வந்து உறவு பக்கம், ஆண்டவர் பக்கம். இதே பலன் தானே சாத்தானுக்கும் உண்டு. அவனும் பல ஒரு இடத்தில் அவன் ஜெபத்தை நடத்தலாம். அந்த ஜெபத்தை பல பேர் பல இடங்களில் உலகத்தில் உள்ள பல மூலைகளில் இருந்து கொண்டு அந்த ஜெபத்தில் பங்கெடுக்கலாம். அந்த ஜெபத்தின் பலன் என்னது? உறவின்மை, உறவற்று போதல் என்ற பலன் அந்த ஜெபத்தில் பங்கு கொள்வோர் அனைவருக்குமே கிடைக்கும் அல்லவா? இப்போ திருப்பலியினால் ஒரு ஒரு திருத்தலத்தில் வைக்கக்கூடிய திருப்பலி அனைவரும் பார்த்து அந்த உறவை பெற முடியும் என்றால், அதே போன்று உறவு அற்று போவதற்கான ஜெபத்தை ஒருவர் நடத்தும் பொழுது, அந்த ஜெபத்தில் நான் ஈடுபடும் பொழுது எனக்கு உறவற்று போகும் அந்த கனியும் கிடைக்கும் அல்லவா? அதனால்தான் அது சாத்தானுடையது என்றேன். உறவற்று போகக்கூடிய செயலை செய்யக்கூடவன் கூடியவன் சாத்தான் என்று நாம் நம்புகிறோம். சாத்தானை நாம் நேரில் பார்த்ததில்லை. கருப்பு சிவப்பு என்றாலும் கற்பனையில் தான் சித்தரித்திருக்கிறார்கள். கற்பனை உருவகம். அன்று ஒரு நாள் சொன்னேன். என்ன சொன்னேன்? மோட்சம் என்று ஒன்று இல்லை. ஏன் சொன்னேன்? மோட்சம் என்பது ஒரு உருவகம். அப்படின்றால் மோட்சம் போன்றது இந்த உறவு, கடவுளின் உறவு. நாம் கடவுளின் குடும்பத்தினர் என்ற உறவை பெற்றுவிட்டால், அதிலும் குறிப்பாக தத்து பிள்ளைகள் என்ற அந்த உறவை பெற்றுவிட்டால், அந்த மோட்சத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம் நமக்கு கிடைக்கும் என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக அவர் மோட்சம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார் இயேசு. உண்மையில் அது என்ன என்றால் அதற்கு மேலானது. உண்மையில் அவர் தர இருப்பது மோட்சம் அல்ல, மோட்சத்தை விட மேலானது. வைரமும் தங்கமும் போல, வெள்ளியும் தங்கமும் போல, தங்கமும் பிளாட்டினமும் போல, இப்படி பல விஷயங்கள் சொல்லலாம். இது தங்கம் அல்ல பிளாட்டினம் என்றால் உடனே இது எப்படி நீ தங்கம் இல்லைன்னு சொல்லலாம்னா, நான் அதை விட உயர்வான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறேன், அதுக்கான கவனிக்க மாட்டேங்கிறீங்க. பிளாட்டினம் என்பது தங்கத்தை விட உயர்வானது, வைரம் அதை விட பல மடங்கு உயர்வானது. அதாவது நாம் இன்று ஒரு கிராம் தங்கம் ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு ஐயாயிரம் ரூபாய் ஒரு கிராம் அப்படின்னு யோசிக்கிறோம். அதே ஒரு கிராம் வைரமாக இருந்து விட்டால் அது எவ்வளவு தெரியுமா? அதே ஒரு கிராம் வைரமாக இருந்து விட்டால் அது ஐந்து லட்சம் ரூபாய் ஒரு கிராம். ஒரு கிராம் வைரம் என்று ஏறக்குறைய ஐந்து லட்சம் ரூபாய். எனவே இந்த ஐந்து லட்சம் ரூபாய் எங்க இருக்கு? அஞ்சு ஐயாயிரம் எங்க இருக்கிறது? நூற்றில் ஒரு பங்கு தான் தங்கத்தின் விலை. ஆனால் வைரத்தை நாம் மதிப்பதில்லை, தங்கத்தை தான் மதித்து ஓடி ஓடுகிறோம். அதனால் இது தங்கத்தை போன்றது மதிப்பானது என்று வைரத்தை சொன்னால் அது தவறல்ல. அதுபோன்றுதான் மோட்சம் என்ற வார்த்தையை இயேசு பயன்படுத்தியிருப்பதால் அது உருவகம் என்றேன் அல்லவா? அது போன்றான் சாத்தான் என்பவனும் ஒரு உருவகம்தான். சாத்தான் என்று ஒரு சக்தி தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, ஒரு நபர் இல்லை. ரெண்டு காலு ரெண்டு கை வச்சுக்கிட்டு கொம்பு வச்சுக்கிட்டு வரக்கூடிய நபராக அவன் இல்லை. அவன் ஒரு சக்தியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான். என்ன சக்தி என்றால் இந்த நம்பிக்கையை நம்மிடையே புகுத்தும் சக்தியாக. எந்த நம்பிக்கையை? கடவுளின் குடும்பம் இல்லை, அந்த உறவை தேடுவது வீண், நீங்கள் எல்லாம் பொருளை தேடுங்கள் என்ற அந்த நம்பிக்கையை மக்களிடையே புகுத்தும் சக்தியாக செயல்படுவதுதான் சாத்தான். எனவே இந்த தீய சக்திக்கு பயன்படுவதுதான் இந்த ஊடகம் என்று, சமூக வலைதளங்கள் என்று பார்த்தோம், பார்க்கிறோம்.